Anyone?
Sir, good evening sir. Vetri Selva.
Yes, very good evening, ma'am.
Sir, இந்த வகுப்பு பார்த்தா ஒரு அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை வந்து படிக்க முடியுமா அப்படின்னா அது கிடையாதுங்க சார். ஏன் அப்படின்னா ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் பலன் எடுத்து அதுக்குண்டான ரெமடி சொல்ற மாதிரி இது ஷார்ட்கட்டா இந்த பாவகத்துல இந்த கிரகங்களுக்கு இந்த சொல்யூஷன் ரொம்ப அற்புதமா இருக்குங்க சார். எக்ஸலண்ட். எனக்கு இது ஆச்சரியமாவும் இருக்குங்க சார் உண்மையிலேயே. ஸோ இதுக்குண்டான ரெமடி எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாவே அவங்கவுங்களுக்கு அந்தந்த பாகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உண்டான ரெமடி கரெக்டாக தான் சார் இருக்கு இப்ப நீங்க சொல்லியிருக்கிற வரைக்குமே. ரொம்ப அற்புதமான ஒரு வகுப்புங்க சார் இது. ஏன்னா இது எல்லாமே ஜோதிடம் தெரிஞ்சாதான் வந்து படிக்கணும். நானுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனேங்க சார். சரி நமக்கு அந்த அளவுக்கு இருக்குமா சாரி அப்படின்னா நீங்க எப்பயுமே டிஃப்ரெண்டா இருக்குங்க சார் நம்ம கிளாஸ் எப்படிங்கிற ஒரு யோசனை இருந்துச்சு. ஸோ இப்போ எனக்கு இந்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் என்னுடைய சப்ஜெக்ட் வந்து டெப்த் ஆகுதுங்க sir. Thank you sir.
Okay, thank you, ma'am. Thank you so much.